மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றை மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் கமழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அங்கே அங்கே வாழ்ந்தது போதும் ராஜா, அங்கே அங்கே வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு கோலை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு கோலை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை, தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். நன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும், நன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை. மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மலைமுடி தொடுவாள், மல்மணம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலைமுடி தொடுவாள், மலர் மணம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நான் இல்லை. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். இழுத்து கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார்.
விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார் உன்போல் கோட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே. கோவில் காக்க வந்தவனே பாவி என்று மாறிவிட்டார், சாமி என்று கூடியிருக்கும். செங்கோல் பிடிக்கும் ஒருவன் கள்ளக்கோல் பிடிக்கும் கள்வன் என்றால் நீதி என்று கூடியிருக்கும். நான் கேட்டு வச்ச கேள்வியிலே பொருள் இருக்கு, அதை கேளாதோ உள்ளத்திலே இருள் இருக்கு, அதை கேளாதோ உள்ளத்திலே இருள் இருக்கு. நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பார்ப்பேன். நான் பார்த்தா பைத்தியக்காரே.
ரொம்ப நேரமா உன்னை நான் பாக்குறேன். சதுரம் வாங்கி சதுரம் வாங்கி நீ என்ன அடிக்கிற. நான் பக்தன். என்னையும் தொடலாம், உங்களையும் தொடலாம். நம்மளெல்லாம் இவன் தொடலாமா? இவன் என்ன ஜாதி, என்ன குலம், என்ன கோத்திரம்?
பாதுகாவல் போர்வையிலே ஜாதியிலே வேதம் சொல்லி ஊர்பகையை வளர்ப்பவன் நீ. ஊரில் உள்ளவரை மோத விட்டு குள்ளநரி போரிலிருந்து ரத்தமெல்லாம் குடிப்பவன் நீ. பாதுகாவல் போர்வையிலே ஜாதியில வேதம் சொல்லி ஊர்பகையை வளர்ப்பவன் நீ. ஊரில் உள்ளவரை மோத விட்டு குள்ளநரி போலிருந்து ரத்தமெல்லாம் குடிப்பவன் நீ. இந்த உண்மைகளை ஊரறிய எடுத்துரைப்பேன், நாளை உன்னுடைய ஆட்டமெல்லாம் முடித்து வைப்பேன், நாளை உன்னுடைய ஆட்டமெல்லாம் முடித்து வைப்பேன். நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். பெற்றெடுத்த தாயாக மற்றவரை நான் நினைத்து பிள்ளை என வாழ்பவன், அந்த பெருமைகளை காப்பவன். நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். நான் பார்த்தா பைத்தியக்காரே. உறவார் பகையார் உண்மையை உணரார், உனக்கே நீ யாரோ. உறவார் பகையார் உண்மையை உணரார், உனக்கே நீ யாரோ. வருவார் இருப்பார் போவார் நிலையாய் வாழ்வார் யார் யாரோ. நான் யார் நான் யார் நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார். நான் யார் நான் யார் நீ யார். உள்ளார் புசிப்பார் இல்லார் பசிப்பார், உதவிக்கு யார் யாரோ.
உள்ளார் புசிப்பார் இல்லார் பசிப்பார் உதவிக்கு யார் யாரோ. நல்லார் தீயார் உயர்ந்தார் தாழ்ந்தார் நமக்குள் யார் யாரோ. அடிப்பார் வலியார் துடிப்பார் மெலியார் தடுப்பார் யார் யாரோ. எடுப்பார் சிரிப்பார் இழப்பார் அழுவார் எதிர்ப்பார் யார் யாரோ. எதிர்ப்பார் யார் யாரோ. நான் யார், நான் யார், நீ யார்? நானும் தெரிந்தவர் யார் யார்? நான் யார், நான் யார், நீ யார்? இனி யார் வருவார் மருந்தார் தருவார் பிழைப்பார் யார் யாரோ. இனி யார் வருவார் மருந்தார் தருவார் பிழைப்பார் யார் யாரோ. உயிரார் பறப்பார் உடலார் கிடப்பார் துணையார் வருவாரோ. நரியார் நாயார் கடிப்பார் முடிப்பார் நாளைக்கு யார் யாரோ. பிறந்தார் இருந்தார் நடந்தார் கிடந்தார் முடிந்தார் யார் யாரோ. முடிந்தார் யார் யாரோ. நான் யார், நான் யார், நீ யார்? நானும் தெரிந்தவர் யார் யார்? தாய் யார் மகன் யார் தெரியார் தந்தை என்பார் அவர் யார் யார்?
அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு, அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு, மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர், மற்றவர்க்கு குழி பறிப்பார். அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தானறிய மறந்திருப்பார். மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர், மற்றவர்க்கு குழி பறிப்பார். அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தானறிய மறந்திருப்பார். பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும்.
பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும். இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்ய எண்ணம் வருமோ? இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்ய எண்ணம் வருமோ? அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு, மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும்.
Jesus Ministries சார்பாக MGR 109 பிறந்த நாள் Jesus Ministries சார்பாக குடும்பமாக Jesus Ministries சார்பாக அவருக்கு வாழ்த்துகிறோம். MGR நடிப்பு பாடல் எல்லாமே இனிமையான பாடல்கள், இன்றும் அழியாமல் அப்படியே இருக்கும். பரம்பரை பரம்பரை அந்த பாடலை கேட்டுக்கொண்டிருப்பாங்க. புதிய பாடலெல்லாம் குப்பை, MGR பாடல் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு எல்லாரும் வாழ்த்துங்க. 109 பிறந்த நாள் வாழ்த்துக்கள் Jesus Ministries சார்பாக.
Hello guys, today is 17th January. We mark MGR's 109th birthday. All his songs acting are really good. Can't be compared to the new generation acting of songs. His songs like carry on from generation to generation. Have those meaningful words in it that teach us to have to, like teach about life and morals. So wishing on behalf of Jesus Ministry, wishing MGR happy birthday.
MGR மாதிரி எந்த நடிகரையும் MGR control பண்ண முடியாது. சூப்பர் நடிப்பு எல்லாமே, எல்லா பாடல் எல்லாமே நல்லது. உங்களுக்கு MGR அவர்களுக்கு Jesus Ministries சார்பாக 109 109 பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Yeah, on behalf of Jesus Ministry, wishing MGR happy birthday. In Puraitchar Thalivar.
மறக்காம Jesus Ministries சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஒரு 25 மினிட்ஸ் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தயவு செய்து.
You guys watch the videos, all the Songs, old rare songs.
MGR குரல்ல எல்லா பாடல்களையும் டிஎம்எஸ் ஐயா இனிமையாக பாடியிருக்கிறார். எம்ஜிஆருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மீண்டும் மீண்டும். 109 birthday, happy birthday to you MGR ஐயா உங்களுக்கு.
Alongside that, then TMS Soundararajan, he actually sang the song. But MGR came along and acted it, and he also sang the words out of his mouth as well. So he's happy birthday to him.
மறக்கா ஜிஎஸ்எம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Please subscribe to Jesus Ministry and please take your time and watch all the videos and all the songs.
Time எடுத்து இந்த எம்ஜிஆர் பர்த்டே வீடியோ பொறுமையாக இருந்து பாருங்கள். ஆண்டவர் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
Please subscribe to Jesus Ministry.